இது மாங்காய் சீசன் இல்லையா, நம்ம வந்து ஒரு மாங்காய் தொக்கு ரெடி பண்ணுவோம் வாங்க. இதுக்கு வந்து புளிப்பு உள்ள நார் இல்லாத மாங்காய் நல்லாயிருக்கும். நம்ம தோட்டத்து மாங்காயே பறிக்கலாம். பாருங்கள், மாங்காயெல்லாம் இருக்குது. ஓரளவு தேறின மாங்காயாக பார்த்து பறிக்கணும். பறிச்சுக்கலாம். நல்லா புளிப்பானதாக இருக்கும், நார் இருக்காது இந்த மாங்காயில். அதை நம்ம வந்து பறித்து அலசிட்டு அரிஞ்சு துண்டாக வச்சுக்கலாம். ஒரு வாணல் வச்சு நல்லா நிறைய நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு தாளித்து மஞ்சள் பொடி போட்டு பெருங்காய பொடியும் அந்த எண்ணெயில் போட்டு அதில் வந்து இந்த அரிஞ்ச மாங்காய் துண்டுங்களை சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கலாம். தீயை மிதமாக வச்சுட்டு வதக்குங்க. கொஞ்சம் மாங்காய் வதங்கினோடனே இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் இதில் சேர்க்கலாம். நீங்கள் மிளகாய் வறுத்து இடித்து கூட போடலாம். நான் வந்து தனி மிளகாய் தூள் வச்சுருக்கேன், அதனால் அதை போடுறேன். போட்டு நல்லா கிளறி கொடுங்க. மாங்காயில் உப்பு ஏற்கனவே இருக்குது. இந்த மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கும். வதங்குற வாசனை வரும் பாருங்கள், ஜம்முன்னு வரும். நல்லா கிளறி கொடுக்கணும். மாங்காய் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். மாங்காய் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இப்போ நம்ம மாங்காய் வந்து ஒரு அல்வா பதத்துக்கு வருது. இதுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணலாம். ஜீரகம் வெந்தயம் ரெண்டையும் லேசாக வறுத்து வாசனை வர வரைக்கும் பொடி பண்ணி வச்சுக்கலாம் அதை. இப்போ மாங்காய் ஒரு தொக்கு பதம் வந்துருச்சு. இப்போது இதில் வந்து நம்ம பொடி வச்சு பொடிச்சு வச்சுருக்கிற பொடியை சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கோங்க. மாங்காய் தொக்கு ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நீங்கள் வந்து இதை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்கன்னா எண்ணெய் நிறைய விடணும். இல்லை சீக்கிரம் தீந்துடும்னா இந்த எண்ணெயே போதுமானது உங்களுக்கு. நல்லா ஜம்முன்னு அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன் இது. நல்லா ஆறுனோன்னே நம்ம ஒரு பாட்டில் எடுத்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை துருவிட்டு கூட செய்யலாம். நீங்கள் நீங்களும் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.